அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? விடைகள் முறையே வரகு, நங்கள், நல்வரவு, வாள், கதவு. முழு விடை தங்கள் வரவு நல்வரவு ஆகுக. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: காட்டுல புலியும் வீட்டுல புலியும் ஆளை கொல்லும். காட்டுப்புலி ஆளை கொல்லும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். வீட்டு புலி ஆளை கொல்லுமா என கேட்டால் கொல்லும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். புளி அதிகமான உணவு பண்டங்களில் சேர்க்கப்படுகிறது என்றாலும் அதனை ருசிக்காக அளவாக பயன்படுத்துவதே மிகவும் நல்லது. அதிகமான புளிப்பு உடலுக்கு தீங்கு. அதனாலேயே எந்த நோய் என்றாலும் வைத்தியர்கள் புளியை குறைக்க சொல்கிறார்கள். அதை நெறிப்படுத்தவே காட்டுல புளியும் வீட்டுல புளியும் ஆளை கொல்லும் என்றனர் நம் முன்னோர்கள். இன்றைய தகவல் பார்க்கலாமா? மயில்கள். மயில்கள் ஜோடி சேர்ந்து விட்டால் வாழ்நாட்கள் முழுவதும் பிரிவது இல்லை. மயில்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் வகையை சேர்ந்தது. முட்டையிலிருந்து வெளிவந்த மயில் குஞ்சுகள் ஆணா பெண்ணா என்பதனை தெரிந்து கொள்ள இரண்டு ஆண்டுகள் ஆகும். ஏனென்றால் மூன்றாவது ஆண்டில்தான் தோகை வளரத் தொடங்கும். அதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இன்றைய விடுகதை. இங்கே ஒரு தமிழ் படப்பெயர் மூன்று வார்த்தைகள் கொண்டுள்ள தமிழ் படப்பெயர் கலைந்துள்ளது. அதை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.